மீண்டும் உங்களெல்லாம் உங்கள் ப்ராப்பர்ட்டியில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து இந்த உங்கள் ப்ராப்பர்ட்டிங்கிற சேனலில் நான் பேசுகிறேன். இத்தனை நாள் ஒரு வக்கீல் வந்து என்னெல்லாம் அக்ரிமெண்ட் இருக்குது, என்னெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸாக நீங்கள் டீட் போட முடியுங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணார். அதெல்லாம் நான் சம்மரைஸ் பண்ணி ஒரு டாப்பிக்கில் உங்களுக்கு இன்றைக்கி வில்னா என்ன, உயில்னா என்னங்கிறத பற்றி நான் பேசணும்னு நினச்சேன். உயிலுங்கிறது ஏன் முக்கியம், இந்த உயிலை நீங்கள் ஏன் எழுதணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அண்ட் அடுத்தது, நீங்கள் உயிர் இல்லாமல் செத்துட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட தெளிவாக பேசணும்னு நினச்சேன். மற்ற அக்ரிமெண்ட்ஸுக்கும் உயிலுக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற அக்ரிமெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேருமே உயிரோடு இருக்கிறவங்க ஒருத்தரும் ஒருத்தருக்குள்ளே டிரான்சாக்ட் பண்ணுறது. சேல் டீடு, செட்டில்மெண்ட் டீடு, இது மாதிரி பல டீட்ஸ் இருக்குது. பட் உயிலுங்கிறது என்னென்னா, நாங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிற, நான் இறந்தப்புறம் என் ப்ராப்பர்ட்டி என்ன ஆகுங்கிறத நான் எழுதுறது. இதில் ப்ராப்பர்ட்டினா என்னன்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ப்ராப்பர்ட்டினா இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டின்னு ஒன்று இருக்குது. நம்மளாம் ப்ராப்பர்ட்டினா அதுதான் நினைப்போம். அதாவது வீடு, நிலம், flat, undivided share of land, இதெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டின்னு நினைப்போம். இது மட்டும் ப்ராப்பர்ட்டி கிடையாது. உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டு, ஷேர்ஸு, தங்கம், பெயிண்டிங், சிலை, நீங்கள் வச்சுருக்கிற பேட்டன்ட்டு, இல்லை நீங்கள் வந்து பழைய பாடகராக இருந்து இல்லை மியூசிக் பிளேயராக இருந்து அதுக்கு இருக்கிற வ போன காப்பி ரைட்ஸு, என் புஸ்தகத்தோட காப்பி ரைட்ஸு, இது எல்லாமே வந்து ப்ராப்பர்ட்டிங்கிறது வரும். மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டின்னு ரெண்டும் பிரிச்சிருக்கும். இப்போ நீங்கள் வில்லே இல்லாமல் இறந்துட்டிங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது முதல்ல பார்ப்போம். நீங்கள் வில்லே இல்லாமல் இறந்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் ஏத்திஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் சொன்னதுனால ஏத்திஸ்ட் ஆகிட முடியாது. பரப்பில் நீங்கள் எந்த ரிலீஜனோ இல்லாட்டா நீங்கள் ஒரு கன்வர்ஷன் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். கன்வெர்ட் ஆனப்புறம் என்ன ரிலீஜனோ அந்த ரிலீஜனோட பர்சனல் லா வச்சு தான் டிசைட் ஆகும். ஹிந்துக்கு தனி பர்சனல் லா, கிறிஸ்டியன்ஸுக்கு தனி பர்சனல் லா, இஸ்லாமியர்களுக்கு தனி பர்சனல் லா உண்டு. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த பார்சிஸு மற்றவங்க எல்லாருமே ஹிந்து பர்சனல் லா போக்குள்ளே வந்துடுவாங்க. இஸ்லாமிக் லாங்கிறது தனியாக இருக்குது, கிறிஸ்டியன் லா தனியாக இருக்குது. பட் இதில் பேசிக்லி என்ன அர்த்தம்னா, class one, class two heirs அப்படின்னு ரெண்டாக பிரிப்பாங்க. கிளாஸ் ஒன் here ஒன்று கூட உயிரோடு இருந்தால் கிளாஸ் டூ ஹியர்ஸுக்கு சம்பந்தம் கிடையாது. உங்கள் நீங்கள் வந்து உங்கள் அப்பாவுக்கு முன்னாடி இறந்தாலும் உங்கள் அப்பா கிளாஸ் டூ here தான் ஹிந்துயிசம் படி. நான் இதை மெயினாக ஹிந்துக்களுக்கு சொல்கிறேன். உங்கள் அம்மா உயிரோடு இருந்தால் அவங்க கிளாஸ் ஒன் here. நார்மலாக நம்மளாம் என்ன நினைப்போம்னா, அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா அப்பா முன்னாடியே இழந்துருவாங்கன்னு. அம்மா அப்பா முன்னாடியே இழக்காமல் நீங்கள் அம்மா அம்மா அப்பாவுக்கு முன்னாடியே இழந்துட்டிங்கன்னா உங்கள் அம்மா மட்டும்தான் கிளாஸ் ஒன் here, உங்கள் அப்பா கிளாஸ் டூ.
ஸோ அம்மாவும் அப்பாவும் இருந்தால் சொத்து எல்லாமே அம்மாவுக்கு போயிடும், அப்பாவுக்கு போகாது. ஒய்ஃபு எல்லாம் இல்லைன்னா, இப்போ உங்களுக்கு ஒய்ஃபு குழந்தைங்க அம்மா இருக்காங்கன்னா இந்த சொத்து இவங்களுக்குள்ள எல்லாமே ஈக்குவலாக பிரிக்கப்படும். அதனால் இப்போ எனக்கு மூணு பசங்க இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லாருக்கும் இந்த சொத்து பிரிக்கப்படும். அதனால் அம்மாவுக்கு சொத்து இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு நான் ஆல்ரெடி நிறைய கொடுத்துட்டேன், அவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டாம்னு நினச்சேன்னா அதெல்லாம் நான் உயிலில் எழுதி வைக்கணும். அந்த உயிலை வந்து நான் எழுதாமல் இருக்க முடியாது. அதனால் நான் உயில் இல்லாமல் இறந்துட்டேன்னா ஹிந்து சட்டப்படி என்ன நடக்குமோ அது மாதிரி தான் நடக்கும். சப்போஸ் எனக்கு class one class two heir இல்லை அப்படின்னா கிளாஸ் த்ரீக்கு போகும். அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட்டுக்கு சொத்து போயிடும். இந்த கிளாஸ் த்ரீ ஹியர்ஸை வந்து ஆக்னெட்ஸும்பாங்க. ஆக்னெட்ஸ் அப்புறம் காக்னெட்ஸ்னு இருப்பாங்க. That is அப்பா தந்தை வழி வந்த சொந்தக்காரங்க, அம்மா வழி வந்த சொந்தக்காரங்க. ஃபஸ்ட்டு அப்பா வந்த வழி வந்த சொந்தக்காரங்களுக்கு தான் முதல் ரைட்ஸு, தங்க வழி வந்த சொந்தக்காரங்களுக்கு தனி ரைட்ஸ். அதுக்கப்புறமா வந்து எனக்கு ஒய்ஃப் மட்டும் இருந்து எனக்கு குழந்தைங்க கிடையாதுன்னா நான் சம்பாதிச்ச சொத்து மேலே என் ஒய்ஃபுக்கு சர்டன் ரைட்ஸ் தான் உண்டு, ஃபுல் ரைட்ஸ் கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் திங்ஸு. இதுக்கெல்லாம் பதிலாக உங்கள்கிட்ட சொத்துன்னு ஏதாவது இருந்ததுன்னா நீங்களே கிளியராக ஒரு வக்கீலை வச்சு உயில் எழுதிடுறது ரொம்ப சிம்பிள். இந்த உயிலுக்கு பல ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்ஸ் இருக்கணும், இதுக்கு வக்கீல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டில் உயிலை எழுதி நீங்கள் கையெழுத்து போட்டு ரெண்டு விட்னஸ் கையெழுத்து போடணும். அந்த வில்லிலேயே வந்து நீங்கள் யார் எக்ஸிக்யூட்டர் அப்படின்னா இந்த வா வில்லை யார் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. வில்லு வந்து ஒரு டாக்குமெண்ட், அதுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டர் வேணும். That is நீங்கள் பண்ணுறதை பிரித்து கொடுக்கறதுக்கு ஒரு எக்ஸிக்யூட்டர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த எக்ஸிக்யூட்டர் லீகல் ஹேர்லேயே ஒருத்தராக இருக்கலாம், இல்லாட்டா தனி மனிதனாகவும் இருக்கலாம். உங்களுக்கு மைனர் சில்ட்ரன் இருந்தாங்கன்னா நீங்கள் யார் கார்டியனுங்கிறத கிளியராக சொல்லலாம். பட் உங்கள் ஒய்ஃபோ ஸ்பௌஸோ இருந்தால் அவங்க நேச்சுரல் கார்டியன் ஆகிடுவாங்க. பட் என் ஒய்ஃபும் இல்லை, ஆனால் எனக்கு மைனர் சில்ட்ரன் இருக்காங்கன்னா நான் யார் கார்டியன்னு கிளியராக எழுதி வைக்கணும். இதுதான் ரூல். ஒரு வில்லை நான் எவ்வளோ வாட்டி வேணால் கேன்சல் பண்ணிடலாம். ஒரு வில்லை கேன்சல் பண்ணுறதுக்கு பழைய வில்லை டெஸ்ட்ராய் பண்ணிடலாம். அடுத்தது நான் புது வில் எழுதினேன்னா பழைய வில் ஆட்டோமேட்டிக்கலாக கேன்சல் ஆகிடும். நம்ம ஊரில் சட்டங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடு. ஒரு வில்லை ப்ரொபேட் பண்ணணும். ப்ரொபேட்னா கோர்ட்டில் போய் அது ஒரிஜினலான வில்லு அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறது தான் ப்ரொபேட். அந்த வில்லை ப்ரொபேட் பண்ணணும். நார்மலாக ரெஜிஸ்டர்ட் வில்னா ஈஸியாக ப்ரொபேட் ஆகிடும். அதனால் ஒரு வில்லு நீங்கள் எழுதினா மட்டும் போதாது, அந்த வில்லை நீங்கள் ப்ரொபேட் பண்ணணும். நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வில்லுங்கிறது ஒரு லிவிங் டாக்குமெண்ட்.
அதை எப்படி வேணால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாம். வில்லை நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறது வந்து காட்சில் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. காட்சில்ங்கிறது ஆக்சுவலி வந்து ஒரு வில்லை நீங்கள் கம்ப்ளீட்டாகவும் மாற்றலாம், இல்லை ஆட் பண்ணலாம், இல்லை அது டிலீட் பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். அதுக்கப்புறமா இன்னொன்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நீங்கள் ஈக்குவலாக தான் எல்லாருக்கும் டிவைட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணணும். எனக்கு நாலு வீடு இருக்குது, எனக்கு மூணு பசங்க இருக்காங்க. ஒரு பையனுக்கு நான் முன்னாடியே எல்லாத்தையும் பண்ணிட்டேன்னா ஒரு பையனுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு மட்டும் கேஷ் கொடுத்துட்டு மீதி இருக்கிற நாலு வீட்டை ரெண்டு ரெண்டு வீடாக பையங்களுக்கு மாற்றி எழுதலாம். தங்கம், வெள்ளி என்ன ஆர்டிக்கிள் இருக்கோ ஒரு ஒரு ஆர்டிக்கிளும் தனித்தனியாக நீங்கள் எழுதலாம். நீங்கள் டீட்டெயில்டாக வில்லு படிச்சீங்கன்னா கூட வேலை செஞ்சவங்களுக்கு அதுக்கெல்லாம் கூட வில்லு எழுதி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். எனக்கு ரொம்ப நாள் அட்டெண்டண்ட்டாக இருந்தார், எனக்கு ரொம்ப நாள் கார் ஓட்டினார், அவங்களுக்கெல்லாம் கூட உயிரில் இடம் எழுதி எழுதியிருப்பாங்க. அதனால் வில்லுங்கிறது கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது எழுதுறது. கடைசியாக உங்கள் பாடியை வச்சு என்ன பண்ணணுங்கிறத கூட நீங்கள் வில்ல எழுதலாம். என் கண்ணை தானமாக கொடுங்க, என்னோடய இதயத்தை தானம் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா தானமாக கொடுங்க, that is நான் பிரெயின் டெட் ஆகிட்டேன்னா என் இதயத்தை தானமாக கொடுங்க, இது மாதிரி ஃபுல்லாக எல்லாமே எழுதலாம். அதுக்கப்புறம் உங்கள் பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும், எந்த இடத்துல டிஸ்போஸ் பண்ணணும், அதையும் நீங்கள் எழுதலாம். முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு பரியல் கிரவுண்ட்லேயோ இல்லை வேற எங்கேயோ இந்த இடத்துல தான் என் பாடியை பரி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதலாம். அதே மாதிரி நான் பிறந்த ஊருக்கு கொண்டு போய் என்னோடய பாடியை இறுதிக்கிழமைகளை அங்கே பண்ணுங்க அப்படிங்கிறத எழுதலாம். அதுக்கு செலவுக்கு தனியாக இந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கங்க அப்படிங்கிறத எழுதலாம். உங்களோட கடைசி பதிமூணு நாள் பதினாறு நாள் உங்கள் ரிலீஜியஸ் பிலீஃப் படி உங்கள் காரியத்துக்கு வேணுங்கிற பணத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த வில்லுங்கிறது மைன்யூட் டீட்டெயில் வரைக்கும் இதில் போடலாம். உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையாக யார் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் எக்ஸிக்யூட்டராக போடலாம். கடைசியில் நீங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி ப்ராப்பர்ட்டியை ட்ரஸ்ட்டுக்கும் மாற்றிடலாம், கோவிலுக்கு எழுதலாம், கவர்மெண்ட்டுக்கு எழுதலாம், அநாதாசிரமத்துக்கு எழுதலாம். எல்லா ரைட்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் நினச்சதை பக்காவாக எழுதி ஒரு டாக்குமெண்ட்டாக வச்சு ரெஜிஸ்டர் பண்ணி லாக்கரில் வைக்கிறது நல்லது. அடுத்தது நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்கன்னு யாருக்குமே சொல்ல வேண்டாம். உங்கள் வக்கீலுக்கும் வில்லு இந்த லாக்கரில் இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னால் போதும், நான் செத்தப்புறம் இந்த வில்லை படித்தா போதும் அப்படிங்கிறத எழுதிடலாம். ஸோ அதனால் உங்கள் ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ சில பேருக்கு நிறைய எழுதிட்டேன், சில பேருக்கு கம்மியாக எழுதிட்டேன்னா ரிலேஷன்ஷிப் அடிபடும். இது நிறைய கதையில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அதை வந்து கடைசியில் உங்கள் காலம் முடிஞ்சப்புறம் ஒரு நாளைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வில்லை ஓப்பனாக படிக்க சொல்லிவிட்டு அந்த வில்லை எக்ஸிக்யூட் பண்ணணும். இதுதான் பேசிக் வில்லுங்கிற டாக்குமெண்ட். யார்கிட்டையாவது கொஞ்சம் கூட சொத்து இருந்ததுன்னா இதை நீங்கள் எழுதிடலாம். இன்னும் ஒன்று, இது மாதிரி வில்லில் எழுதும்போது நார்மலாக என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் எஃப்டிக்கு நாமினேஷன் போட்டுட்டேன், என் ஷேர் சர்டிஃபிகேட்ஸுக்கு நாமினேஷன் போட்டுட்டேன், அதனால என் ப்ராப்ளம் சால்வ்டுன்னு நினைக்காதீங்க. நாமினேஷனுங்கிறது வந்து நீங்கள் சொத்தை எழுதி வைக்கிறது கிடையாது. நாமினேஷன்னா அவர்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அவர் ஒரு நம்பிக்கையாக எல்லாருக்கும் பிரித்து கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். நாமினியால் பணத்தை எடுத்து அனுபவிக்க முடியாது. நாமினிங்கிறது வந்து ஒரு ட்ரஸ்டி மாதிரி தான். மற்ற லீகல் ஹேர்ஸ் இருக்கிறவங்க நாமினிக்கு அகேன்ஸ்டாக கேஸை போட்டு என் சொத்தை பிரி அப்படின்னு கேட்கலாம். சப்போஸ் எனக்கு பத்து லட்ச ரூபா இருக்குது, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பையனை நாமினியாக போட்டிருந்தாலும் அந்த பத்து லட்சத்தை அவனுக்கு அனுபவிக்க முடியாது. நியாயமாக அது நீங்கள் சம்பாதிச்ச சொத்துனா முந்நூறு பையனுக்கும் அதில் அஞ்சு லட்ச ரூபா பங்கு உண்டு. அவன் சம்பாதிச்ச பணம் உங்கள்கிட்ட இருந்து நீங்கள் அதை மாற்றி அவன் மாற்றிக்கிட்டான்னா அது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை வெறும் நாமினேஷன் மூலமாக மாற்ற முடியாது. நான் நாமினி போட்டிருக்கேன், அந்த நாமினிக்கு தான் அந்த பணம் போய் சேரணும்னு நீங்கள் ஒரு லீகல் டாக்குமெண்ட் பண்ணணும். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா will R codicil எப்படி எழுதணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற இமெயில் ஐடிக்கு மெயில் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் பதில் சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.